நடிகை நயன்தாராவோட 75வது திரைப்படமான அன்னபூர்ணி படம் மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிச்ச நிலையில நடிகை நயன்தாரா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதுல ஜெய் ஸ்ரீராம், எனது நடிப்புல வெளியான அன்னபூர்ணி திரைப்படம் கடந்த சில நாட்களா பேசும் பொருளாகி இருப்பது குறித்து கனத்த இதயத்தோட சுய விருப்பத்துடனும் இந்த அறிக்கையை வெளியிடுறேன். அன்னபூர்ணி திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்துக்காக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்தோம். மன உறுதியோடு போராடினால் எதையும் சாதிக்கலாம் அப்படின்றத உணர்த்தும் வகையிலேயே அன்னபூர்ணி திரைப்படத்தை நாங்கள் உருவாக்கணும். அன்னபூர்ணி வாயிலாக ஒரு நேர்மறையான கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்தி இருப்பதாக உணர்ந்தோம். தணிக்கை குழுவால் சான்றளிக்கப்பட்ட திரையரங்கில் வெளியான ஒரு படம் OTT நீக்கப்பட்டது நாங்கள் சற்றும் எதிர்பாராத ஒன்று. மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் அப்படின்ற எண்ணம் எனக்கும் எனது குழுவுக்கும் துளியும் இல்லை. கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் நான் ஒருபோதும் இதை உள்நோக்கத்துடன் செய்திருக்க மாட்டேன். அதையும் மீறி உங்களின் உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தி இருந்தால் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னபூர்ணி படத்தின் உண்மையான நோக்கம் ஊக்கமும் உத்வேகமும் அளிப்பதுதானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவது அல்ல. எனது 20 ஆண்டுகால திரைப்பயணத்தின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். அது நேர்மறையான எண்ணங்களை பரப்புவதும் மற்றவர்களிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொள்வதும் மட்டுமே என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இவ்வாறு அதில் தெரிவித்துள்ளார். அன்னபூர்ணி படத்தில் ஜெய், சத்யராஜ், கே எஸ் ரவிக்குமார் உட்பட பலரும் நடித்திருந்தார்கள். இந்த படம் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி வெளியானது. அறிமுக இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா இயக்கியிருந்தார். இந்த படம் சமீபத்தில் நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலும் வெளியானது. இந்த படத்தில் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த ஃபர்ஜான் என்ற கதாபாத்திரம் கதாநாயகியை இறைச்சி சாப்பிட வைப்பதற்காக ராமர் இறைச்சி சாப்பிடுவார் என்று கூறுவது போலவும், அர்ச்சகர் மகளான கதாநாயகி நமாஸ் செய்வது போலவும் காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனால் பல சர்ச்சைகள் ஏற்பட்டன. இந்த நிலையில் சில நாட்கள் முன் இந்த படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் இருந்து நீக்கப்பட்டது.